ஹாய், ஹலோ, வணக்கம் தமிழ் சொந்தங்களே, நான் உங்கள் சக்தி. நான் சமீபத்தில் ஒரு புதிய படம் ஒன்று பார்த்தேன். அந்த படத்தில் வந்து பார்த்திங்கன்னா நடிகர் உலகநாயகன் கமல் அவர்களும் சிலம்பரசன், நடிகர் சிலம்பரசன் அவர்களும் நடித்திருக்கிறாங்க. வேணா படம் பார்த்தீங்கன்னா இந்த கதையில் என்ன சொல்ல வராங்கன்னே தெரியலை. ஆனாலும் கமல் நடிப்பும், கமல் அவர்களின் நடிப்பும் சிலம்பரசன் அவர்களின் நடிப்பும் மிக சிறப்பாகத்தான் இருக்கிறது. கமல் அவர்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு 70-75 வயது ஆகும் என நான் நினைக்கிறேன். எனக்கு சரியாக அவர் வயசு என்னன்னு தெரியல. ஆனாலும் அவருக்கு இரண்டு கதாநாயகிகள், ஒன்று அபிராமி அவர்களும் இன்னொன்று திரிஷா அவர்களும். திரிஷா அவர்கள் வந்து கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா கமல் அவர்களுக்கு வந்து மகளாக கூட இருக்க வாய்ப்பில்லை, பேத்தி வயசு தான் அவருக்கு. கமலுக்கு பேத்தி இருந்தால் என்ன வயசு இருக்குமோ அந்த வயசு தான் அவங்களுக்கு இருக்கும். வேணா கமல் வந்து ஒரு காம வெறி பிடித்து திரிஷா அவர்களை கட்டி பிடித்து முத்தமிடு காட்சி ரொம்ப அருவருப்பாக தான் இருக்குது. ரொம்ப மோசம், ரொம்ப மோசம். இது எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கமல் அவர்கள் வந்து ஒரு பொது வாழ்வில் ஈடுபட்டிருக்காரு, ஒரு அரசியல் கட்சியில் ஈடுபட்டிருக்கிறாரு, வந்து பார்த்திங்கன்னா எம்பியும் ஆகிட்டார். ஆனால் இது போல் கதாபாத்திரம் வந்து அவர் தேர்ந்தெடுக்கக்கூடாது. ஏன்னா முந்தைய காலகட்டத்தில் நீ ஹீரோனி கூட எப்படி வேணாலும் இருந்திருக்கலாம். ஆனால் இன்றைக்கி உங்களுக்கு ஒரு மகள் இல்லை பேத்தி வயது தான் இருப்பார்கள் திரிஷா அவங்க வந்து. ஏன்னா அவங்க கூட வந்து நீங்கள் ரொம்ப தகாத முறையில் ஒரு முத்தமிடும் காட்சி இருக்குது. அதை நீங்கள் கண்டிப்பாக தவிர்க்க வேணும். ரொம்ப அருவருப்பான காட்சி அது, சரிங்களா? ரொம்ப காமத்தின் உச்சம். இது போல் இன்றைய இளைஞர்கள் இதையெல்லாம் பார்க்கும்போது தான் மிகப்பெரிய தவறுகள்லாம் சமூகத்தில் நடக்குது. இதையெல்லாம் கமல் அவர்கள் வந்து தடுக்கணும். அதே போல் நடிகர் சிலம்பரசன் அவர்கள் வந்து ஒரு நல்ல ஒரு கதாநாயகர். இது போன்ற கதைகளை தேர்ந்தெடுக்காமல் ஒரு நல்ல கதைகளை தேர்ந்தெடுத்து நீங்கள் நடிச்சிங்கன்னா இன்னும் சிறப்பாக இருக்கும். பார்த்திங்கன்னா ஒரு 2-3 படத்தில் ரஜினி அவர்கள் வந்து அப்பா வேடத்தில் நடிச்சிருக்காங்க. வேணா அவர்லாம் வந்து இது போல் ஒரு முத்த காட்சியோ இல்லை கட்டிப்பிடிப்பு காட்சியோ, ஏன் நயன்தாரா கூட நடிச்சிருக்காங்க. வேணா அதை போல் அவர் நடிக்கவே இல்லை, ஒருபோதும் நடிக்கலை. மிக சிறப்பாக நடிச்சுட்டு அவருக்கு என்ன கதாபாத்திரமோ அப்பாவுடைய ஸ்தானம் என்னவோ அதை மட்டும் நடிச்சுட்டு அவர் போயிட்டார். வேணா இவர் ஒரு கல்யாணமும் பண்ணி கல்யாண வயசில் ஒரு பொண்ணு இருந்து ஒரு கூத்தியாவையும் போய் பிடிக்கிறார். ஒரு